Sithars Astrology மென்பொருள் மூலம் ஜாதகருக்கான உபாசனை தெய்வத்தை எவ்வாறு அறிந்து கொள்வது என்று பார்ப்போம். உபாசனை தெய்வத்தை அறிந்து கொள்ளும் வசதி பதிப்பு ஆறில் இருந்துதான் பெற முடியும். முதலில் Sithars Astrology மென்பொருளை திறந்து கொள்ளவும். ஏதாவது ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். அடுத்து முடக்கு பிரிண்ட் செய்ய தேவையான செட்டிங்கினை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். முடக்கு பிரிண்ட் செய்யப்படுகிறது என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். இப்பொழுது முடக்கு ராசி மற்றும் முடக்கு நட்சத்திரம் எது என்று தெரிந்து கொள்வோம். இவைகளுடன் உபாசனை தெய்வத்தையும் அறிந்து கொள்வோம். ஆண் ஜாதகத்தில் குருவுக்கு பதினோராம் இடத்தில் உள்ள ராசிக்கு உரிய தெய்வம்தான் உபாசனை தெய்வம். அதேபோல பெண்களின் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் இடத்தில் இருந்து பதினோராம் இடத்தில் உள்ள ராசிக்கு உரிய தெய்வம்தான் உபாசனை தெய்வம். உபாசனை தெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வரும். அந்த தெய்வத்துடன் குல தெய்வமும் கூடவே வரும். Sithars Astrology மென்பொருள் மூலம் உங்களுக்கான உபாசனை தெய்வத்தை அறிந்து கொள்ளலாம். Sithars Astrology இல்லாதவர்கள் உங்களுக்கான உபாசனை தெய்வம் தெரிய வேண்டுமெனில் எங்களை அணுகவும்.